அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த வீடு நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடி மெயின் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவுல வடக்கு பார்த்த திசையில வடக்கு பார்த்த தலவாசலோட அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை பார்ப்போம். நல்லா அருமையா எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா 33 அடியில மெட்டல் ரோடு இருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை பாருங்க. நல்லா அழகிய வேலைப்பாட்டோட இந்த எலிவேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. நல்லா ரேம்ப்லாம் அருமையாக வேலை பார்த்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எம்எஸ் கேட்டை திறந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். தரையில பூரா நல்லா பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் வச்சிருக்காங்க. வால் முழுவதுமே வால் டைல்ஸு வச்சிருக்காங்க. இது வடக்கு பார்த்த மனையில வடக்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். ரைட் சைடில் மாடிக்கு போக படி கொடுத்துருக்காங்க. அது போக ரைட் சைடில் ஒரு இந்தியன் டைப்ல ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் இடம் இருக்கு. பாத்ரூம் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இது ஒரு 33 அடி ரோட்டில் நல்ல ஒரு ஸ்பேசியஸாக அருமையாக நல்ல அகலமான தார்ச்சாலை வசதி இருக்குது. நம்ம இந்த வீட்டோட பார்க்கிங் ஏரியா ஸ்பேஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். மேலே வால் முழுவதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. பார்க்கிங் வந்து நல்ல பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல தோதான இடமா இருக்குது. முன்னாடி கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து டீ குட்டில் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க, தலைவாசல் டோரு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா 3.75 சென்ட் வித் ரோடோட 3.75 சென்ட் இடத்துல இந்த கட்டடம் அமைஞ்சிருக்கு. பில்டிங் பார்த்தீங்கன்னா 1250 சதுரடியில் பில்டிங்கில் அமைஞ்சிருக்கு. மல்டிமீடியா டிவி யூனிட்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்ல பிரம்மாண்டமான பெரிய டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு பூஜா கப்போர்டும் அதோட இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்த பூஜா கப்போர்டு பார்க்குறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமோட அமைச்சிருக்காங்க. மேலே பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட மல்டி கலரில் பெயிண்ட் பண்ணி சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல பெரிய ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அதுபோக தளத்தில் பூரா 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸு மேட் ஃபினிஷிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
பாருங்க, ஜன்னல் மட்டும் ஹால்லேயே 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்து ஒரு ஜன்னலும் கிழக்கு பக்கமாக ஒரு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு 3.75 சென்ட் இடத்துல 33 அடி ரோட்டில் 1250 சதுரடி கட்டுமானத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு 2 பெட்ரூம் உள்ளது. வாங்க இப்போ முதல் பெட்ரூமை பார்த்துருவோம். இந்த பெட்ரூமில் மேலே லாஃப்ட் முழுவதுமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. கீழே தளத்துலையும் சேம் யூனிஃபார்மாக 4க்கு 2 மேட் ஃபினிஷிங்கில் வெர்டிபிள் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 வார்ட்ரோப்பு வித் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃபுல் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. வித் மிரரோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இணைச்சிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேற்கு பக்கமாக ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூமாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் நல்லா பெரிய டாய்லெட் பாத்ரூம் தான் வருது. இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் வருது. டாய்லெட்டில் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. மேலே வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து 2 பெட்ரூமோடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த பெட்ரூம் நேர் எதிர் திசையில் பாருங்கள், அடுத்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பெட்ரூமையும் நம்ம பார்த்துருவோம் வாங்க. இந்த பெட்ரூமும் ஓரளவு நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்குது. மேலே லாஃப்ட் முழுவதுமே இந்த பெட்ரூம்லையும் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. 2 வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸு மேட் ஃபினிஷிங்கில் இருக்குது. வித் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மிரரோடு இருக்குது. கான்ட்ராஸ்டாக ஆப்போசிட் வாலில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஜன்னல் வசதி இருக்குது. இது ஒரு வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோடு அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமோட டாய்லெட் பாத்ரூம் பாருங்க. இது நல்லா ஸ்பேசியஸாக பெரிய அட்டாச் டாய்லெட் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஜன்னல் வசதி இருக்குது. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் அண்ட் பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. இது நம்ம சிக்கந்தர் சாவடி மெயின் ரோட்ல இருந்து நடந்து வர்ற தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஃபுல் ஃபர்னிஷிங் பண்ணிட்டாங்க.
அடுத்து நம்ம இந்த வீட்டோட கிச்சன் தான் பார்க்கணும். வாங்க பார்த்துருவோம். இந்த வீட்டோட கிச்சன் ஸ்பேஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பா டைப்பில் கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. நல்ல போதுமான வெளிச்சமாக ஜன்னல், 2 ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அது போக வெண்டிலேஷன் ஃபேன் வைக்கிறதுக்கு ஹோல் எடுத்து வச்சுருக்காங்க. இது ஒரு மாடுலர் கிச்சன் செட்டப்பில் தான் இந்த பா டைப்பில் கிரானைட் மேடை அமைஞ்சிருக்கு. எஸ்எஸ்ல வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. அது போக ஸ்டோரேஜ் கப்போர்டு பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. இது கிச்சன் வார்ட்ரோப்பு வித் மிரரோடு இருக்குது. மேலே லாஃப்ட் முழுவதுமே அதே மாதிரி ஃபுல்லாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து அங்கே ஒரு கப்போர்டு மிரர் வச்சு தான் இருக்குது. இது கிச்சன் வார்ட்ரோப் வித் மிரரோட இருக்குது. டைனிங்க்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பன் டைப் கிச்சனாக தான் இருக்குது. மொத்தம் 3.75 சென்ட் இடத்துல 1250 சதுரடி கட்டுமானத்தில் இந்த கட்டடம் அமைஞ்சிருக்கு. போர் பார்த்தீங்கன்னா 380 அடியில் போர் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே மேலே சீலிங்லேயும் பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட மாடி பகுதி தான் போகிறோம். மாடி மொட்டை மாடி தான். கீழே 2 பெட்ரூம் கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் மாடிக்கு போகிற பகுதியில் மேலே ஹெட்ரூம் கட்டியிருக்காங்க பாருங்கள். அதுவும் ஹெட்ரூம் கட்டி அதை கவர் பண்ணிட்டாங்க. இது 2 பெட்ரூமு ப்ளஸ் பெரிய கார் பார்க்கிங். மாடிக்கு போகிற ஹேண்ட் ரயில்லாம் எம்எஸ்எல் தான் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமோடையும் பெரிய கார் பார்க்கிங்கோடையும். அடுத்து இங்கே ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு டஃபண்ட் கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க எலிவேஷனுக்கு. தளத்தில் பூரா தட்டோடு போயிச்சிருக்காங்க. 2 bedroom, car parking, modular kitchen, wardrobe இருக்குது, கப்போர்டு இருக்குது. லேஅவுட் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க, பில்டிங் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. 33 அடி ரோட்டில் 3.75 சென்டில் அமைஞ்சிருக்க இந்த அழகிய தனி வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை 78 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். மேலும் உங்களுக்கு இந்த வீடும் வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் சிறப்பாக அமைஞ்சிருக்க இந்த அழகிய தனி வீடை பார்க்கணுன்னா நாங்கள் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கலாம். நன்றி நண்பர்களே. Thank you.